Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சனை உங்களுக்கு எளிதில் வசியமாக்கக்கூடிய ஒரு எளிய வசிய முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய அந்த குறிப்பிட்ட பர்சன் உங்களை இப்போ வேணான்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா திரும்ப அவங்கள உங்கள் லைஃப்பில் கொண்டு வர்றதுக்கு இந்த மெத்தடை வந்து ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளாடி சண்டை வந்து பிரிஞ்சிருக்கீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். இதில் நீங்கள் யாருக்கு இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபருக்கு வேறு love எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்க சிங்கிளாக இருக்காங்க, உங்களுடைய லவ்வை அக்செப்ட் பண்ணிக்காமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக பயன்படுத்தலாம். பிரேக்கப் லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். பிரேக்கப் ஆகி திரும்ப உங்களுடைய எக்ஸை உங்கள் லைஃப்பில் திரும்ப கொண்டு வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா நீங்களும் அவங்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மட்டுமே இந்த மெத்தடை வந்து பயன்படுத்துங்க. நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் எவ்வளோதான் பாசம் காமிச்சாலும் எவ்வளோதான் நீங்கள் கேர் பண்ணாலுமே நீங்கள் விரும்பக்கூடிய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த பர்சன் வந்து 1% கூட உங்களை லவ்வை புரிஞ்சிக்காமல் இருக்காங்க, எப்போ பாரு உங்ககிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் உங்ககிட்ட கோவப்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ என்ன ஆகும்னா, ஆப்போசிட்டில் இருக்க அந்த பர்சனுக்கு உங்களை பற்றின நல்ல எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். உங்களை ரொம்ப வந்து கேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு மேலே வந்து பாசமே இல்லாமல் இருந்த நபர் வந்து உங்கள்கிட்ட பாசம் காமிச்சா எவ்வளோ ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு அவங்க உங்ககிட்ட வந்து பாசத்தை வெளிப்படுத்தவும் ஆரம்பிப்பாங்க. இதில் நீங்கள் எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் பண்ணவே கூடாது. முழு நம்பிக்கை வைக்கணும். 100% நம்பிக்கை வச்சு நீங்கள் கரெக்டாக இந்த வசிய முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட்டையும் கொடுத்துரும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த மெத்தடை ஸ்டார்ட் பண்ணணும். அல்லது அமாவாசை நாள்லையும் இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணும்னா 21 நாட்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யவே கூடாது. 21 நாட்களும் வந்து நீங்கள் விரத முறையை வந்து கடைப்பிடிச்சிட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க.
இன்னொன்று, பெண்கள் வந்து தீட்டு சமயத்துலையும் இந்த மெத்தடை வந்து செய்யவே கூடாது. நீங்கள் இடையில வந்து உங்களுக்கு தீட்டாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்து ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். மற்ற எந்த காரணத்துக்காகவும் மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, மெத்தட் வந்து ஒரு 3-4 டேஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப 2 நாள் கழித்து லீவு கொடுத்துட்டு திரும்ப அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் மெத்தடை தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். எந்த விதமான கேப்பும் இல்லாமல் கண்டினியூவாக மெத்தடை செஞ்சு அந்த டே வரைக்கும் நீங்கள் முடிச்சிடணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது 5 ஏலக்காய் தேவைப்படும். 5 ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி போன ஏலக்காவாக இருக்கவே கூடாது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காவாக நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ வீட்டில் சமையலுக்காக பயன்படுத்துகிற ஏலக்காய் வந்து நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. தனியாக இதுக்காகவே நீங்கள் புதுசாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் இருந்து 5 நல்ல ஏலக்காவை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் வந்து ஒரு 7 மணியில இருந்து நீங்கள் 9 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடு செய்கிறப்ப வந்து நீங்கள் ஒரு கிராம்பும் எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து மொனை உடையவே கூடாது, முழு கிராம்பாக இருக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இப்போ உங்களுக்கு தலைக்கு குளிக்க முடியலைன்னா நீங்கள் உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கை கால் முகமாச்சும் கழுவிட்டு தான் நீங்கள் சுத்தமாக இந்த மெத்தடை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். வெறும் தரையில் இருக்கக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் உட்காரணும். உங்களுடைய மொட்டை மாடி, பூஜை ரூம் அல்லது சுத்தமான ஒரு ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மற்றவங்க பார்க்குற மாதிரி மெத்தடை நீங்கள் செய்யாதீங்க. இப்போ மற்றவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கவனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு இடத்துல தான் இருக்கும். அதே மாதிரி அவங்க பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடையே நீங்கள் மெத்தடை செய்வீங்க. இது எதுவுமே வந்து உங்கள் மைண்டுக்குள்ளாடி போகவே கூடாது. நீங்கள் ரொம்ப வந்து அமைதியாக இருக்கணும். உங்கள் மைண்டும் ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து கவனத்தை கொடுத்து நீங்கள் செய்கிற மெத்தடுக்கும் வந்து பலன் கிடைக்கும். நீங்கள் ஒரு கேண்டில் அப்படி இல்லைன்னா நீங்கள் விளக்கேற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஊதுபத்தி தேவைப்படும். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த ஃப்ளேவர் ஊதுபத்தியை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஊதுபத்தியிலேருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் வந்து உங்களுடைய கவனத்தை எல்லாமே வந்து ஒரு இடத்துல வந்து குவிக்கும். மைண்டு வந்து டைவர்ட் ஆகாது. யாருக்காக இந்த மெத்தடு செய்கிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ தேவைப்படும். அவங்களுடைய ஃபோட்டோ மொபைலில் இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய விளக்கில் ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து உங்களுடைய கவனத்தை நீங்கள் அதில் குவிக்கணும். உங்களுடைய 2 கண்ணால் அந்த நெருப்பை நீங்கள் கவனிங்க. அந்த நெருப்பில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் வந்து ஒரு நிலைப்படும். அதுக்கப்புறமா அந்த நபருடைய ஃபோட்டோவை எடுத்து அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். புருவ மத்தியை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய முழு உருவமும் நீங்கள் கண்ணை மூடினா உங்களுடைய கண்ணில் வந்துடும். அதுக்கப்புறமா உங்களுடைய இடது உள்ளங்கையில் அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன பேரில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேரை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு 5 ஏலக்காவை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் நல்லா வந்து டைட்டாக மூடிக்கோங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஒரு கிராம்பை எடுத்துகிட்டு உங்களுடைய வலது பக்கத்தில் வாயில் ஓரமாக போட்டுக்கோங்க, கடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை சொல்லணும். ஓம் க்ளீம் எம் அவங்க பேர் போட்டு வஷி வஷி. ஓம் க்ளீம் எம் அவங்க நேம் போட்டு வஷி வஷி. 108 முறை நீங்கள் சொல்கிறப்போ அந்த நபருடைய ஃபோட்டோவை பார்த்து அவங்க புருவ மத்திய ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் சொல்லணும். மூச்சை நல்லா உள்ளே இழுத்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் மனசில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா மெதுவாக நீங்கள் மூச்சை வந்து வெளியே விடுங்க. அமாவாசை நாளில் இந்த மெத்தடை செய்கிறப்போ கவுண்டிங் எதுவுமே மந்திராவுக்கு தேவை கிடையாது. எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் மந்திரம் வந்து உச்சரிக்கலாம். மற்ற நாளில் நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ மந்திரா சொல்கிறப்போ 108 முறை தான் நீங்கள் சொல்லணும். டெய்லியுமே இதே மாதிரி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். நீங்கள் மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா வாயில் கிடக்க கிராம்பை வந்து கீழே எங்கேயாச்சும் ஓரமாக துப்பிடுங்க. நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து புதுசாக ஒரு கிராம்பு எடுத்து தான் திரும்பவும் இதே மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அந்த ஏலக்காவை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் முதல் நாள் வந்து மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஏலக்காவை ஒரு பேப்பரில் வந்து ஃபோல்டு பண்ணி உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. மறுநாள் வந்து நீங்கள் மெத்தடு செய்கிறப்போ திரும்பவும் இதே ஏலக்காய் தான் நீங்கள் பயன்படுத்தணும். 21 நாளுமே வேறு புதுசாக ஏலக்காய் எதுவுமே வந்து எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் மெத்தடை முடிக்க முடிக்க நீங்கள் பேப்பரில் வச்சுட்டு அதை ஃபோல்டு பண்ணி நீங்கள் தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்கணும். 21 நாட்கள் செஞ்சு முடிங்க. 21 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். ரிசல்ட் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெத்தடை நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டாம். கரெக்டாக நீங்கள் 21 டேஸும் செஞ்சு முடிச்சிருங்க. 21 டேஸ் நீங்கள் செய்கிறப்பவும் அந்த பர்சனை பற்றி வந்து எந்த விதமான நெகட்டிவ் தாட்டுக்குள்ளாடி நீங்கள் போகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சன் கிட்ட நீங்களாக வாண்டடாக போயிட்டு பேசவே கூடாது. நீங்கள் நோ கான்டாக்ட் ரூல் அப்ளை பண்ணிவிட்டு மெத்தட்ஸை நீங்கள் செய்யுங்க. உங்கள் வேலையிலையும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. ரொம்பவும் சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். இது நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. 21 டேஸ் முடிச்சதுக்கப்புறமா அந்த ஏலக்காவை பேப்பர் அல்லது கற்பூரம் வச்சு நீங்கள் எரிச்சிருங்க. சாம்பலை நீங்கள் எடுக்க வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.